Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் மீன ராசினியர்களுக்கு பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீன ராசினியர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போதா இல்ல ஆபத்தான விளைவுகள் ஏற்பட போதா அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய ராசி பலனை ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக சொல்வாங்க. ஆனா இந்த வீடியோவை நீங்க பார்க்கும் பொழுது நிச்சயமா உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படின்ற ஐடியா உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ கண்டிப்பா மீன ராசினியர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத மீன ராசினியர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. ஸோ மீன ராசினியர்களுக்கு பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, நீங்க நினைத்த காரியங்கள் இந்த ஆண்டு நிறைவேறுமா நிறைவேறாதா, அதே போல எந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். மீன ராசினியர்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவானின் திருவருளும் மற்றும் குரு, புதன், சனி இவங்களுடைய ஆதிக்கமும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அன்பர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிறந்த பலன்களை கொடுக்கும் வருடமாக நிச்சயமா அமையலாம். இதனால மீன ராசினியர்களுக்கு தொழிலுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகலாம். நீங்கள் எதிர்கொண்ட சிக்கலும் சிரமங்களும் இதனால தீர்ந்து போகலாம். எடுத்துக்கொண்ட காரியங்களில் எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகலாம். பொன் பொருள் சேர்க்கையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவலாம். நீண்ட நாள் கனவாக இருந்த தொழில் இந்த ஆண்டு நீங்க நிச்சயமா தொடங்கலாம். அதாவது உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போகுது. அற்புதமான பலன்களை தருகின்ற ஆண்டாக மீனராசினியர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமா அமையலாம். அதே போல கிரக சஞ்சார பலன் மீன ராசினியர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுல முதலாவதாக சனி பகவானுடைய சஞ்சார மாற்றத்தை பார்க்கலாம். சனி பகவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்து சகல யோகங்களையும் அளிக்கின்ற நிலையில் இருக்கிறார். வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் இதனால ஏற்படும். கமிஷன் வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கலாம். எந்த காரியத்தையும் துணிச்சலோடு நிறைவேற்ற முடியுங்க. சிக்கலுக்கு உள்ளாகிய சிரமத்தில் இருந்த செயல்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். குறைவில்லாத வருமானம் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்ததாக ராகு கேதுவோட சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார், ஆறாம் இடத்தில் கேது நிற்கிறார். இது ஒரு அற்புதமான அமைப்பாக உங்களுக்கு அமையலாம். உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகள் வீழ்ந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையலாம்.
மீனராசி நேயர்களுக்கு இதுவரை எதிர்பார்த்த அனைத்து நன்மைகளும் இந்த ஆண்டு நிச்சயமா உங்களுக்கு கண்டிப்பா நடக்க போகுது. இதற்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்கள் பண ரீதியான கஷ்டங்களையும் மன ரீதியான துன்பங்களையும் நிறையவே பார்த்து வந்திருப்பீங்க. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்க நினைத்த விஷயங்கள், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமா உங்களுக்கு மாறலாம். உங்களை பார்த்து பொறாமைப்பட்ட மனிதர்களை புதிய முயற்சிகளால் திறன வைக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படும். இந்த நிலையும் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமையலாம். இதனால மீன ராசினியர்களுக்கு பொருளாதாரம் அதிகரிக்கும். பண வரவு பார்க்கும் பொழுது தாராளமாக இருக்கலாம். வங்கி இருப்பை பார்க்கும் பொழுது நிச்சயமா உயரப்போகுது. அதே போல குரு பகவானுடைய சஞ்சாரத்தால் மீன ராசினியர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிநாதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நிற்கிறார். ஆன்மீக காரியங்களில் அதிக நாட்டம் உங்களுக்கு ஏற்படும். அதே போல மீன ராசினியர்கள் ஆன்மீக நாட்டங்களில் கோவில் திருப்பணிகளுக்கு நிதி உதவி அளிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். வறுமையில் தடுமாறிய குடும்பத்திற்கு பண உதவி செய்து மற்றவர்களின் பாராட்டை நிச்சயமா மீனராசினியர்கள் பெறுவீர்கள். புதிய வீடு மாறுகின்ற வாய்ப்பு சில நேயர்களுக்கு ஏற்படும். புதிதாக வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகலாம். தகப்பனார் வகையில் பிரச்சனையில் இருந்த சொத்து குறித்த வழக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கலாம். சோ குரு பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக மாற்ற நிச்சயமா உங்களுக்கு துணையாக நிற்கிறார். சோ இந்த காலகட்டமும் உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கின்ற ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால உங்களுக்கு செல்வாக்கு உயரலாம். செல்வாக்கு மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய வகையில நிச்சயமா மாறலாம். தொழிலுக்கு இருந்த எதிர்ப்புகள் அதே போல மறையலாம். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய நிலை மீன ராசினியர்களுக்கு இந்த ஆண்டு உருவாகும். அடுத்ததாக சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதகமான பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க நினைத்த காரியம் நிச்சயமா நிறைவேறும். உங்களின் எதிரிகளை இடம் தெரியாமல் செய்து விடக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். அதே போல உங்களின் வாக்கு வன்மையால் உறவினர் மத்தியில் இருந்த பிரச்சனை கண்டிப்பா ஒரு முடிவுக்கு வரலாம். அரசு ஊழியர்கள் சிறப்பான லாபத்தை இந்த ஆண்டு அடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பாத்தீங்கன்னா செல்வாக்கு உயரலாம். எந்த முயற்சியாக இருந்தாலும் இடையூறு இல்லாமல் வெற்றி கிடைக்கும்படி கண்டிப்பா சூரிய பகவான் உங்களுக்கு துணையாக நிற்கிறார். உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை கொண்டு வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கலாம். வெளிநாட்டு யோகம் ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி அமையலாம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மீன ராசினியர்களுக்கு மகிழ்ச்சியும் சுபிட்சமும் கண்டிப்பா அதிகரிக்கும். வாழ்க்கை தரம் உயரலாம். பொருளாதார வரவு நிச்சயமா உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல மீன ராசினியர்களுக்கு குடும்ப ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த ஆண்டில் வீட்டு பிரச்சனையால் மனம் விரும்பிய நிலையில் இருந்த உங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து ஒற்றுமை நிச்சயமா உண்டாகலாம். திருமணம் பற்றி பார்க்கும் பொழுது ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு திருமண வாய்ப்பை ஏற்பட்ட சந்தோஷ சங்கீதம் நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில நடக்கலாம். அதே போல மீனராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா அலுப்பில்லாமல் வேலை செய்து மக்களுடைய செல்வாக்கை நீங்க பெறலாம். அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா ஏற்படும். கலைத்துறையை சேர்ந்த மீனராசினியர்களுக்கு பார்க்கும் பொழுது வெளிநாட்டு வாய்ப்பு கிடைத்து கலைத்துறையினர் கணிசமான லாபத்தை பெறுவீர்கள். இதனால உங்களுக்கு பாராட்டு கூட நிச்சயமா கிடைக்கலாம். வியாபாரிகளுக்கு பார்க்கும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களுடைய சாமர்த்தியமான நடவடிக்கையால் வியாபாரத்தை விரிவுபடுத்தி லாபத்தை நீங்க நிச்சயமா அதிகரிக்க செய்யலாம். மீன ராசியில புரட்டாதி நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நேரத்தில் அதிரடியான காரியங்கள் செய்து அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கின்ற ஆண்டாக உங்களுக்கு மாறலாம். நீங்க செய்கின்ற முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடைய செய்யும். அலைச்சல்கள் உங்களுக்கு ஆதாயமாக மாறலாம். லாபஸ்தான அதிபதி உங்களுடைய ராசியிலே நிற்பதால் சிரமப்படுத்திய கடன்கள் அடையலாம். அத்தியாவசிய செலவுகள் ஏற்பட்டாலும் அதற்கான வருமானமும் உங்களுக்கு கிடைக்கலாம். வேலை திறனால் செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறி இடமாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு நிச்சயமா உங்களுக்கு இருக்கலாம். பெண்மணிகளுக்கு பார்க்கும் பொழுது வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கையிருப்பு அதிகரிக்கலாம். நினைத்த பொருளை வாங்கக்கூடிய ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறும். உறவினருடைய இடத்தில் மதிப்பு பெண்மணிகளுக்கு நிச்சயமா அதிகரிக்கும். அடுத்ததாக மீன ராசியில உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு உங்களுடைய செயல் திறனால் சமூக அந்தஸ்து நிச்சயமா உயரும். அதாவது நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய வாசல் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கலாம். லாபஸ்தானாதிபதியின் வலுவான பயணத்தில் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் உண்டாகலாம். சிறிய முயற்சியிலும் அதிக அனுகூலம் உங்களுக்கு ஏற்படும். வாகனம் வாங்கி விற்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். அரசு ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமா ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். இடம் மாற்றங்களுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு மிகுந்த சந்தோஷமான ஆண்டாக மாறலாம். அதே போல கவனம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக மீன ராசியில ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஆண்டில் பார்க்கும் பொழுது வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்தக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். நண்பர்களின் உதவி உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கலாம். உறவினர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு ஏற்படும். எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக மாறலாம். பங்கு பரிவர்த்தனை தொழிலை பக்குவமாக செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். சுறுசுறுப்பாக வேலை பார்த்தீங்கன்னா உங்கள் மீது மதிப்பு மரியாதை நிச்சயமா அதிகரிக்கும். அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான பலன் இந்த ஆண்டில் நிச்சயமா கிடைக்கலாம். சோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் மீன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெற்று கொடுத்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.